வணக்கம் என் அன்பு சொந்தங்களே, செட்டிநாடு பிளாஸ்டிக்கான ரேஷியோலாம் நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு பிரிக் ஒர்க் பண்ண உடனே நம்ம வந்து ஒரு கோட்டு ரஃப் ஏற்றணும். அந்த ரஃப் ஏற்றுறதுக்கு சலிக்காத மண், அதுக்கு மேலே வந்து பனங்கருப்பட்டி, கடுக்கா, சுண்ணாம்பு, ஆற்று மண் தான் நம்ம சலிக்காமல் நம்ம பயன்படுத்துகிறோம். இது எல்லாத்தையும் கலந்து 15 நாள் ஊற வச்சு ஃபஸ்ட் லேயரை ஏற்றிடுறோம். ஏற்றிட்டு ரெண்டாவது லேயருக்கு பனங்கருப்பட்டி, கடுக்கா இதெல்லாம் சேர்த்து ரெண்டாவது லேயர் ஏற்றுறோம். மூணாவது லேயரு மாவு சலாடையில் சலித்த மண், சுண்ணாம்பு, கடுக்கா, பனங்கருப்பட்டி. இப்போ இந்த 3 லைன் வரலையும் நீங்கள் வந்து பனங்கருப்பட்டி கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். நாலாவது லேயரு வெங்கக்கல் பவுட்ரு, அது வந்து ரஃப்பாக இருக்கணும். அதை ஒரு லேயர் நீங்கள் ஏற்றுறீங்க. இதை ஏற்றிருக்கோம் பாருங்கள், நாலாவது லேயரு. அஞ்சாவது லேயரு இதுக்கு மேலே ஏற்றிருக்கோம். அது வந்து அம்மியில் அரைச்சி நைஸாக இருக்கணும். இல்லை நைஸாக கூட சில நேரத்தில் பவுட்ரு கிடைக்கும் உங்களுக்கு. வெங்கக்கல் பவுட்ரு, வெங்கக்கல் பவுட்ருனா கோலமாவை தான் வெங்கக்கல் பவுட்ருன்னு சொல்கிறேன். அஞ்சாவது லேயர் ஏற்றிடுறோம். இப்போ கோலமாவை வச்சு தேய்ச்சிட்டு இருக்காங்க. எத்தனாவது லேயர் போயிட்டுருக்கு? 3 2 அஞ்சாவது லேயர் போயிட்டுருக்கு. இப்போ இது வந்து அஞ்சாவது லேயர் கோலமாவு போயிட்டுருக்கு. ஃபர்ஸ்ட் லேயர் வந்து நம்ம சொன்ன மாதிரி ரஃப்பு, மீடியம், நைஸு, அதுக்கு மேலே கோலமாவு வந்து வெங்கக்கல் பவுடர்னு சொல்லுவோம்ல, அது கோலமாவு. அது வந்து ரஃப்பு வந்து ஒரு கோட்டு, அதுக்கு மேலே நைஸாக அம்மியில் அரைச்சோ இல்லைன்னா உங்களுக்கு டேரெக்டாக நைஸாக கிடச்சதுனாலும் அதை வாங்கி நீங்கள் அஞ்சாவது லேயர் வைக்கணும். இதுக்கு மேலே தான் நம்ம செட்டிநாடு எக் ஒயிட்டு வைக்க போகிறோம். ஆறாவது லேயர் தான் நீங்கள் செட்டிநாடு பிளாஸ்டிக்கான எக்கு, சோற்று கட்டாழை, தயிர் தண்ணி, முட்டையோட வெள்ளைக்கரு, அதுக்கு மேலே நம்ம சுண்ணாம்பு, கிளிஞ்சல் சுண்ணாம்பு கலந்து நல்லா ஒரு இரவு புளிக்க வைக்கணும். மறுநாள் எடுத்து நீங்கள் அதை வச்சு தேய்ச்சிட்டு ஆறாவது லேயரு, அதுக்கு மறுநாள் 24 ஹவர்ஸ் கழித்து நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா வேர்த்துருக்கும் செவுரு. அந்த ஈரம் ட்ரை ஆன உடனே நீங்கள் சோப் சவுண்ட் பவுடர் அதில் மேலே தட்டி கூழாங்கல்லை வச்சு நீங்கள் தேய்ச்சிங்கன்னா வழ வழன்னு ஸ்மூத்தாக இருக்கும்.
சொல்லுங்க.
இப்போ இது வந்து நம்ம வந்து நேற்று வச்ச எக் ஒயிட் இது. இதுக்கு மேலே பாருங்கள், நல்லா வேர்த்துருக்கு பாருங்கள். இந்த வாட்ரு வந்து ட்ரை ஆகிடணும். இந்த வாட்ரு ட்ரை ஆனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து சோப் ஸ்டோன் பவுட்ரு தட்டி மேலே, ஏற்கனவே நம்ம வீடியோ பார்த்துருப்பீங்க, அந்த சோப் ஸ்டோன் பவுட்ரு தட்டி கூழாங்கலை வச்சு தேய்க்கிறது. அதுக்கு மேலே தான் நீங்கள் கூழாங்கலை வச்சு தேய்ச்சிங்கன்னா இந்த வால் வந்து இன்னும் ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ ஸ்மூத்தாக தான் இருக்குது, தண்ணி வேர்த்துருக்கு செவுரு. இதேமாரி தான் வருஷா வருஷம் உங்களுக்கு வந்து இந்த செட்டிநாடு பிளாஸ்டிக் வந்து நேச்சுரலான ஒரு ஏசி எப்படி நம்ம வீட்டில் இருக்கும் அந்த அதை போல் இந்த செவுரு வந்து வேர்த்து நம்மளுக்கு ஜில்னஸை கொடுக்கும். இதை பாருங்கள், இதுக்கு மேலே நீங்கள் சோப்பு சோனை வச்சு தேய்ச்சிங்கன்னா இன்னும் ஸ்மூத்தாகிடும், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம வந்து செட்டிநாடு பிளாஸ்டிங்கில் வந்து பாருங்கள், மறுநாள் வேர்த்துருக்கா, அங்கே பாருங்கள் தண்ணியை டைல்ஸ் ஓட்டின மாதிரி வழ வழன்னு இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் டைல்ஸ் ஓட்டணுங்கிற அவசியம் கிடையாது, பெயிண்ட் அடிக்கிற வேண்டிய தேவையில்லை. நீங்கள் 130 வருஷத்து வீடு இது, அதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ திருப்பி ரீபிளாஸ்டரிங் 130 வருஷம் கழித்து கூட நீங்கள் அந்த செட்டிநாடு பிளாஸ்டிங்கை கொத்திட்டு பூசணுங்கிற அவசியமே கிடையாது. இன்னும் 130 வருஷத்துக்கு இருக்கும் அந்த வீட்டில். இது சின்ன கொஞ்சம் டேமேஜ் ஆனதுனால அந்த வீட்டில், அதனால் நம்ம திருப்பி எல்லாத்தையும் கொத்திட்டு நம்ம வந்து இதை வந்து செட்டிநாடு பிளாஸ்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் டைல்ஸ் ஓட்ட தேவையில்லை, பெயிண்ட் அடிக்க தேவையில்லை, உடல் ஆரோக்கியத்தோடு வாழலாம். நம்ம செட்டிநாடு வீடுகளில் முட்டை பூச்சிக்கு மேலே அடிக்கிற வெள்ளைகளை வெள்ளை எப்படி அடிக்கிறதுன்னு பார்ப்போம். முட்டை பூச்சிக்கு மேலே இப்போ இது வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு. நம்ம கிளிஞ்சல்னா என்ன சொல்லுவோம், செல்லைம்னு சொல்லுவோம்ல, அந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பை வாங்கி ஒரு 20 லிட்ரு தண்ணியை எடுத்து கரைச்சி நீங்கள் அதில் வந்து 1/2 லிட்ரு டிடிஎல்லை ஊற்றி நீங்கள் அதை கலந்து அடிச்சிட்டிங்கன்னா 5 வருஷத்துக்கு உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. கையில் இதை பாருங்கள், தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள், கையில் வரல பாருங்கள். நீங்கள் வந்து முட்டை பூச்சிக்கு மேலே வந்து இதை தான் அடிக்கணும். ஆயில் பெயிண்ட்டோ வாட்டர் பெயிண்ட்டோ அடிக்கவே கூடாது. ஆயில் பெயிண்ட்டோ வாட்டர் பெயிண்ட்டோ அடித்தா அது உரிச்சிக்கிட்டு வந்துடும், உப்பி உப்பி செவுத்தை வந்து பேட்ச் ஒர்க் பண்ணிவிடும். அதனால் நீங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பை கலந்து டிடிஎல்ல கலந்து அடிங்க. இது உங்களுக்கு 5 வருஷத்துக்கு ஜம்முன்னு இருக்கும். நன்றி என் அன்பு சொந்தங்களே.